Natrampalli அருகே காதல் திருமணம் செய்து கொண்ட காதலிக்கு பத்து மாத குழந்தை இருக்கும் நிலையில் காதலன் இரண்டாவது திருமணம் செய்ய திட்டமிட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நியாயம் கேட்டு சென்ற காதலியை ஆபாச வார்த்தைகளால் அர்ச்சனை செய்து கடும் அளப்பறையில் காதலன் குடும்பத்தினர் ஈடுபட்டுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கே பந்தரப்பள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் காளிமுத்து. இவரும் ஆலங்காயம் வள்ளிப்பட்டு பகுதியைச் சேர்ந்த சூரியபிரியா என்பவரும் வாணியம்பாடி பகுதியில் உள்ள இஸ்லாமிய ஆண்கள் மற்றும் பெண்கள் கல்லூரியில் பயின்று வந்தனர். கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி காதல் திருமணம் செய்து கொண்டனர். தற்போது பத்து மாதத்தில் ஆண் குழந்தை உள்ளது. கடந்த ஒன்றரை வருடத்திற்கு முன்பு அம்மா வீட்டிற்கு சென்று வருவதாக கூறி தனது அம்மா வீட்டிற்கு வந்த நிலையில் ஐம்பது பவுன் நகை கொண்டு வந்தால்தான் இருவரும் சேர்ந்து வாழ முடியும் என காளிமுத்து கூறியுள்ளார். மேலும் மாற்று சமூகத்தினர் என்ற காரணத்தால் காளிமுத்துவின் அம்மா சூரியபிரியாவுடன் வாழக்கூடாது என்று கூறியதாக தெரிகிறது.
நான் காலேஜ் வாணியம்பாடி காலேஜ் இஸ்லாமிய காலேஜ் படிச்சுன்னு போது இஸ்லாமிய மென்ஸ் காலேஜில் வந்து ஒருத்தரை லவ் பண்ணேன். காளிமுத்துன்னு ஒருத்தரை லவ் பண்ணேன். லவ் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்தில் பெங்களூர் கூட்டின்னு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் எங்கள் அப்பா வந்து கூப்பிட்டாங்க, வந்துட்டோம். வந்துட்ட அப்புறம் ரிஜிஸ்டர் marriage பண்ணாங்க. ரிஜிஸ்டர் marriage பண்ணிட்ட அப்புறம் அஞ்சு மாதம் கூட இருந்தாங்க. கூட இருந்துட்டு அப்புறம் போயிட்டாங்க. வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வரவே இல்லை. குழந்த பிறந்து கூட வரல. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தா, கேட்டால் உங்ககிட்ட காசு இல்லை, என்னால் வாழ முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு, எங்கள் அம்மா இருக்கிறாங்க, எனக்கு எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நான் செய்வேன், நீ ஐம்பது சவரன் நகை எடுத்துன்னு வா, அப்போ சேர்த்துக்கிறேன், அது இல்லாமல் ஜாதி வேறன்னு சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இன்னும் அந்த குழந்தையே வந்து பார்க்கல, குழந்தைக்கு எந்த செலவும் பண்ணல.
மேலும் தனக்கு இரண்டாவது திருமணம் செய்ய வீட்டில் முடிவு செய்துள்ளதாக சூரியபிரியாவிடம் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சூரியபிரியா காதலன் வீட்டின் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டார். இதனை அறிந்த காளியப்பனின் தந்தை பெண் வீட்டாரை ஆபாச வார்த்தைகளால் அர்ச்சனை செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் அறிந்து வந்த நாட்றம்பள்ளி போலீசார் இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் இதுகுறித்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். காதல் திருமணம் செய்து கொண்டு குழந்தையும் பிறந்த நிலையில் காதல் மனைவியை கழட்டிவிட நினைக்கும் இளைஞரின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.